இந்த இடத்துல இது போல கூட்டம் நடத்தி ஆண்டு கணக்கில் ஆகிவிட்டது. நான்கு ஆண்டுகள் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். பல பல கட்ட போராட்டம் தொழிலாளர் உரிமைக்காக, தொழிலாளர்கள் பெற்ற உரிமையை பாதுகாப்பதற்காக. ஏதோ தொழிலாளர்கள் பிறக்கும் போது இந்த உரிமையெல்லாம் கிடைத்து விட்டது என்று யாரும் நினைக்க வேண்டாம். நம்முடைய முன்னோர்கள் ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்து சிறையில் வாடி இளமை பருவத்திலெல்லாம் சிறையில் கழித்துதான் இன்றைக்கு அணிவித்துக் கொண்டிருக்கிற சலுகைகளை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்றைக்கு மோடி அரசை பாட்டாளி வர்க்கம், தொழிலாளி வர்க்கம் ஏன் கண்டிக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடிப்படை நாம் பெற்றிருக்கிற வாதாடி போராடி சிறை சென்று குடும்பம் நடத்த முடியாத அளவிற்கு அந்த தோழர்கள் பெற்று சென்ற சலுகையான தொழிலாளர் நல சட்டங்களை மத்திய அரசாங்கம் நாற்பத்தி நாலு சட்டங்களை நான்கு தொகுப்பாக்கி பதினைஞ்சு சட்டங்களை நீக்கியிருக்கு. இந்த பதினைஞ்சு சட்டம் உள்ள போனா மூணு நாளாகும். இந்த நீக்கிற பதினைஞ்சு சட்டத்தில் நம்ம உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டு விட்டது. ஏதோ தப்பி தவறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நீங்கள் சென்ற தியாகத்தால், இந்த கூட்டணி தலைவர்கள் செய்த தியாகத்தால், இந்த கூட்டணி கட்சிகள் செய்த தியாகத்தால், உழைப்பால் இன்றைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைந்ததனால் ஓரளவுக்கு அந்த நெருக்கடியிலிருந்து நாம் தற்காத்துக் கொண்டிருக்கிறோம். நிரந்தரமாக இல்லை தோழர்களே, அதுதான் முக்கியம். ஏதோ நிரந்தரமா இந்த சட்டமெல்லாம் நம்மை தாக்காது என்று நீங்க நினைத்தீர்கள்னால் அது தப்பாக முடிஞ்சிடும். நாம ஏற்கனவே இருபது ஆண்டு காலமாக மத்தியில் யார் ஆண்டாலும் உரிமைக்காக போராடி நியாயமான கோரிக்கைகளை, ஒரு தொழிலாளிக்கு என்ன வேண்டும், குறைந்தபட்ச ஊதியம் எவ்வளவு வேண்டும், நாம போராடினா பதினெட்டுல போராடினா இருபத்தி ஒண்ணு கேட்டு இப்ப இருபத்தாறுக்கு வந்துருக்கோம் நினைக்கிறேன். குறைந்தபட்ச ஊதியம் இருபத்தாறாயிரம் வேணும். அதே மாதிரி அமைப்பு சாரா தொழிலாளருக்கு ஓய்வூதியம் வேணும். எங்கும் இல்லாமல் முத்தமிழறிஞர் மறைந்து மறையாமல் நம் நெஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் பல நல நல வாரியங்களை அமைத்து இங்கே தொழிலாளர்கள் அனைவரும், அதாவது அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என்று எல்லா தொழிலாளர், பிஎஃப் பிடிக்காத அனைத்து தொழிலாளர்களும் வாரியத்தில் இணைக்கப்பட்டு அவர்களுக்கு பல்வேறு சலுகைகள், பிள்ளைகளுக்கு படிப்புக்கு, மருத்துவத்துக்கு, திருமணத்திற்கு, இறந்தால் ஈமச்சடங்குக்கு, விபத்தில் மறந்தால்.